வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு.
விண்வெளியில் இந்திய நாட்டின் செயற்கைக்கோள்களை பாதுகாக்க பாடிகார்டு செயற்கைக்கோள்களை ஏவ இந்தியா திட்டம். சேட்டலைட் புரொடெக்ஷன் ப்ராஜெக்ட் என்ற பெயரில் இந்தியா சுமார் 50 செயற்கைக்கோளை ஏவ திட்டமிட்டிருப்பதாக தகவல். அமெரிக்காவில் H1B விசாவுக்கான ஆண்டு கட்டணம் பல மடங்கு அதிகரித்த நிலையில் கே விசா என்ற புதிய விசாவை சீனா அறிமுகப்படுத்தியுள்ளது. H1B visa கட்டணம் உயர்வால் பாதிக்கப்படுகின்ற உலகம் முழுவதும் உள்ள அதிதிறமையான பணியாளர்களை தன் பக்கம் ஈர்க்கும் நோக்கில் இந்த புதிய விசா அறிமுகமாகியுள்ளது. அக்டோபர் 1 முதல் நடைமுறைக்கு வருகிறது. ஒன்றிய அரசின் ஜிஎஸ்டி மறுசீரமைப்பு நாடு முழுவதும் இன்று முதல் அமலுக்கு வந்தது. 375 பொருட்களின் விலை கணிசமாக குறைந்தது. கிருஷ்ணகிரி ஒசூர் அருகே தெருநாய் கடித்து பலத்த காயமடைந்த 3.5 வயது குழந்தை 20 நாட்களுக்கு பிறகு உயிரிழந்த சோகம். ஓடிஐ கிரிக்கெட்டில் ஓய்வை அறிவித்திருந்த தென்னாப்பிரிக்க வீரர் குவிண்டன் டி காக் அம்முடிவை திரும்ப பெற்றுள்ளார். நவம்பர் 4ஆம் தேதி தொடங்கவுள்ள பாகிஸ்தானுக்கு எதிரான ஓடிஐ தொடரில் விளையாட உள்ளார். உலகின் அதிவேக கார் என்ற சாதனையை படைத்துள்ளது BYD நிறுவனத்தின் யங் வாங் U9 extreme என்னும் எலக்ட்ரிக் கார். ஜெர்மனியில் உள்ள ATP testing டிராக்கில் மணிக்கு 496.22 கிலோமீட்டர் வேகத்தில் சீறி பாய்ந்தது. இதற்கு முன்னர் Bugatti Chiron super sport 300 plus car மணிக்கு 490 கிலோமீட்டர் வேகத்தில் சென்றதுதான் சாதனையாக இருந்தது. நீலகிரி, கோவை, தேனி, திண்டுக்கல், சேலம், கிருஷ்ணகிரி, தருமபுரி, திருப்பத்தூர், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர் ஆகிய 11 மாவட்டங்களில் இன்று செப்டம்பர் 22 கனமழைக்கு வாய்ப்பு. நீலகிரி மற்றும் கோவை மாவட்டங்களில் 26, 27 ஆகிய தேதிகளில் கனமழை பெய்யும் எனவும் கணிப்பு. ஈரோட்டில் பெய்த கனமழையால் ரயில் நிலையத்திற்குள் புகுந்த மழைநீர். டிக்கெட் கவுண்டர் மற்றும் நடைமேடைக்கு செல்லும் பகுதிகளில் மழைநீர் தேங்கியதால் பயணிகள் அவஸ்தை. பெங்களூரிலிருந்து வாரணாசி சென்ற ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸ் விமானத்தில் விமானியின் காக்பிட் அறையின் கதவை திறக்க முயன்ற பயணியால் பரபரப்பு. விமானம் வாரணாசியில் தரையிறங்கியதும் அவர் CISF படையிடம் ஒப்படைக்கப்பட்டார். அந்நபர் முதல் முறையாக விமானத்தில் செல்வதாகவும் தவறுதலாக காக்பிட் கதவை திறக்க முயன்றதும் விசாரணையில் தெரியவர வழக்கு மட்டும் பதிவு செய்யப்பட்டதுடன் விடுவிக்கப்பட்டார். சர்வதேச T20 கிரிக்கெட்டில் குறைந்த பந்துகளில் 50 சிக்சர்களை பறக்கவிட்ட முதல் வீரர் என்ற அதிரடி சாதனையை படைத்தார் இந்திய வீரர் அபிஷேக் சர்மா.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு KMDK live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.